அனைவருக்கும் வணக்கம் தான். thamizhachianusuya கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது BEO exam உளவியலில் கல்வியியலுக்கான பதிவு நாம் காண இருக்கின்றோம். அதாவது தமிழகத்தில் பிற துறைகளால் நடத்தப்படும் பள்ளிகள், கல்லாறு மீட்பு, வனத்துறை, ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் பிற துறைகள் 10வது அலகில் இடம்பெறுகின்றன. இது பற்றிய கருத்துக்களை காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Schools run by other departments in Tamil Nadu, Kallar Reclamation, Forest Department, Adi Dravida and Tribal Welfare Department and other departments. இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் நாம் காண இருப்பது Kallar Reclamation, அதாவது கல்லாறு மீட்பு, அதை கள்ளர் மீட்பு என்றும் கூறுவார்கள். சரிங்களா? பாருங்கப்பா. முதலாவதாக கள்ளர் இனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் அவர்கள் வாழ்ந்து வந்தனர். இந்தியாவுக்குள்ள இவங்களுடைய வருகை வந்தவுடன் இவர்களின் செல்வாக்கு படிப்படியாக குறைய தொடங்கியது. இப்ப இவங்களை பற்றிய ஒரு சின்ன அறிமுகம். கள்ளர் அப்படின்னாக்க இவங்க வந்து ஒரு இனக்குழுவினர், முக்குலத்தோரில் ஒரு பிரிவினர். கள்ளர், மறவர், அகமுடையார் அப்படின்னு சொல்லி 3 பேர் சேர்ந்த தான் முக்குலத்தோர். அதில் இவர்கள் ஒரு பிரிவினர். சரிங்களா? இதற்கான பொருள்னு சொல்லி பார்த்தோம்னாக்க நிறைய பேர் நிறைய பொருட்களை கூறுகின்றார்கள். சாதாரணமா நம்ம தமிழ்ல வந்து கள்ளர்னா திருடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அதை விட சிறந்த பொருள்கள் பாருங்க. செந்தமிழ் சொல் பிறப்பியல் பேரகர முதலி, அது பண்டையர் என்றும் வெற்றியர் என்றும் குறிப்பிடுகிறது. பண்டையர்னா பழங்காலத்தவர்கள். சரிங்களா? அடுத்து தமிழறிஞர் நாம வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் கரியவர் மற்றும் பகவர் என்று கூறுகிறார். பணிக்கர் அவர்கள் வந்து குரு, நில உரிமையாளர், ஒற்றவர் என்று கள்ளர் என்னும் சொல்லுக்கு பொருள் தருகின்றார். மேலும் இறைவன் என்ற பொருளும் தமிழில் உள்ளது. சரிங்களா? இவர்கள் எங்கெல்லாம் இருந்தார்கள், அதாவது இவர்கள் வாழ்ந்த இடங்கள் என்ன பெயர்களில் வழங்கப்பட்டன? சோழ மற்றும் பாண்டிய மண்டலங்களில் இவர்களுடைய வாழ்ந்த பகுதிகள் கள்ளர் நாடு, கள்ளகம், கள்ளப்பால் என்று அழைக்கப்பட்டது. கல்வெட்டுகளில் பார்த்தோம்னா கள்ளர் பற்று என்று காணப்படுகின்றது. மகாராஷ்டிராவில் இருக்கின்ற ஆவணங்களில் கள்ளர் பாளையங்கள், கள்ளப்பத்து என்று காணப்பெறுகின்றது. சரிங்களா? இவர்களுடைய கலை மற்றும் தொழில் என்ன பார்த்தோம்னா இவங்க வந்து பாரம்பரியமாக அடிமுறை மற்றும் வர்ம அடி கலைகள் சிறந்து விளங்கியவர்கள். இந்த பார்த்தீங்கன்னா இது ஒரு தற்காப்பு கலை. சரிங்களா? அதே போன்று சோழர் மற்றும் பாண்டிய மன்னர்களின் படையினராக இவர்கள் வேலை செய்து வந்தனர், பணியாற்றி வந்தனர், இருந்திருக்கின்றனர்.
ஆனா எங்க செல்வாக்கு குறைந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அதன் காரணமாக இன்றைக்கு பார்த்தோம்னா தஞ்சாவூரில் வாழ்கின்ற கள்ளர்கள் விவசாயத்தில் பெரும்பாலும் விவசாயத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சரிங்களா? சரி, இப்ப நம்முடைய பதிவுல பார்த்தோம்னா Kallar Reclamation அப்படின்னு சொல்லி வருது, ஒரு சொல் வருது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த இப்ப நம்ம காண இருக்கின்ற குற்ற பரம்பரை சட்டம், கிரிமினல் ரைட் ஆக்ட், CTN சுருக்கமா சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு ஆண்டு எந்தெந்த ஆண்டுகள்லாம் இயற்றப்பட்டதோ அதனை அடுத்து கிரிமினல் ரைட் ஆக்ட், அதாவது CTA 1871, CTA 1876 என்றெல்லாம் இடம்பெறும். சரிங்களா? சரி, இப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ, பிரித்தானிய ஆட்சியின் போது வேறுபட்ட காலகட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிரான சட்டம் ஆகும். 1871 முதன் முதலாக இயற்றப்பட்டது. இது பெரும்பாலும் வட இந்திய சமூகத்தினருக்கு அதிக அளவில் குறிவைத்து உருவாக்கப்பட்ட சட்டம் ஆகும். ஆமா, அப்படின்னா என்னங்கம்மா, அதாவதுப்பா இந்த ஆங்கில இந்த பிரித்தானிய ஆட்சியின் போது கொஞ்சம் வட இந்தியாவின் பக்கம் பார்த்தோமானால் நிறைய கொள்ளை சம்பவங்கள் நடைபெறுகின்றன. அதே சமயத்துல கொலைகளும் நடுவில் நடைபெறுகின்றன. இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி யோசித்து பார்த்து ஆய்ந்து கொண்டே வருகின்றார்கள். அப்போ இது பார்த்தோமானால் அந்த குறிப்பிட்ட இனத்து மக்களுடைய தொடர்புகள்லாம் எப்படி இருக்கு, அவங்களுடைய குணங்கள் என்னென்ன, அவங்களுடைய இயல்புகள் என்னென்ன என்றெல்லாம் அவர்கள் பார்க்கின்றார்கள். அப்படி பார்க்கும்போது அவர் என்ன செய்கின்றார்கள் என்று பார்க்கின்றார்கள். அதே சமயத்தில் பார்த்தோம்னால் இந்தியாவில் வந்து பல்வேறு மொழிகள் வேற இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கு. இதை பற்றி ஒரு தெளிவான முடிவெடுப்பதற்கு ஒரு பொறுமையோ ஒரு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான முடிவோ எடுப்பதற்கு அவர்களிடம் வந்து ஒரு பொறுமை எதுவுமே கிடையாது. அதனால என்ன செய்யறாங்க, உடனே ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்டத்தின்படி என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, நிறைய பேரை வந்து நாடு கடத்தி விடுதல், அவர்களே கொன்று விடுதல், தூக்கில் இடுதல், அந்த மாதிரியான தண்டனைகள்லாம் கொடுக்கிறார்கள் அந்த குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு. சரிங்களா? அதே சமயம் பார்த்தோம்னால் இந்த சட்டம் வந்து 1871 வட இந்திய சமூகத்தினர் சொன்னோம். 1876 பார்த்தீங்கன்னாக்கா வங்காளத்துக்கு எதிராக இந்த சட்டம் திரும்புகிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, அந்த நேரத்துல உப்பு வரி சட்டம் வருகிறது. அப்போ இந்த உப்பு வரி சட்டம் வந்து என்னால என்ன செய்கிறார்கள், அங்கே இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட இனத்தவர் என்ன செய்கிறார்கள், இப்போ வந்து என்ன மறைமுகமாக பதுக்கி வைத்தல், மறைமுகமாக வேறொரு மாநிலங்களுக்கு, அதாவது நம்முடைய இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களுக்கு அனுப்பி வைத்தல், தலையில கட்டி கொண்டுட்டு போறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அதை பார்த்து விடுகின்றனர். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆங்கிலேயர் உள்ளே வருகின்றார்கள். அதனால என்ன ஆயிற்று, இந்த மக்களை வந்து அடக்குவதற்காக மறுபடியும் இந்த குற்ற பரம்பரை சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மீது அதற்கான தண்டனைகள் எல்லாம் அவர்கள் கொடுக்கிறார்கள். அதாவது தூக்கிலிடுதல், நாடு கடத்துதல், கொலை செய்தல், இந்த மாதிரி ஒரே நேரத்துல 500 பேரை கொலை பண்றது, இந்த மாதிரி எல்லாம் தண்டனை தருகின்றார்கள். அதன் பிறகு பார்க்கும்போது 1911ஆம் ஆண்டில் சென்னை மாகாணத்துக்கு இந்த சட்டம் அமலாகின்றது. அதாவது இந்த இனத்தவர்கள் ஒவ்வொரு மாநிலமாக கடந்து கடந்து வந்திருக்கின்றார்கள். இவர்கள் இந்த மாதிரியான குற்றங்கள் புரிகின்றார்கள் என்று இவர்கள் ஒரு நிதானமான முடிவு எடுக்காமல் மிக அவசர அவசரமாக ஆராய்ந்து தெரியாமல் இந்த சட்டத்தினை அவர்கள் மறுபடியும் கொண்டு அமலாக்கி மக்களுக்கு, அந்த குறிப்பிட்ட இனத்து மக்களுக்கு அவர்கள் ஒரு பட்டத்தையே கொடுத்துட்டாங்க. இவர்கள் வந்து குற்ற பரம்பரை சார்ந்தவர்கள் என்று. சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தோம்னா 1924 என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த குற்ற பரம்பரை சட்டமானது இந்தியா முழுவதும் அமலாகின்றது. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த 1921 பார்த்தோம்னால் ஜார்ஜ் ஜோசப் அவர்கள், அவர் வந்து கேரளாவை சார்ந்தவர். ஆனால் மதுரையில் அவர் வழக்கறிஞராக இருந்து வருகிறார். அவர் வந்து இயல்பாகவே பல சமூக திட்டங்களுக்காக போராடி கொண்டு வருகின்றார். ஆனால் இந்த குற்ற பரம்பரை சட்டம் என்று ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் மீது ஒரு சுமத்தி அவர்களுக்கான அந்த தண்டனைகள் இதெல்லாம் கொடுக்கும்போது அவர் நினைக்கிறாரு, இதனையும் எதிர்த்து போராடுகின்றார். பல சமூக திட்டத்துக்கு போராடினார் என்றாலும் இந்த சட்டத்துக்கு எதிராக அவர் நிறைய போராடினார், போராடி வெற்றியும் கண்டார். அப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த மதுரை மாநிலத்துக்கு, அதாவது மதுரை மாவட்டத்தை பார்த்தோம்னால் அவர் பெயரை வந்து ஜார்ஜ் ஜோசப்னு சொல்ல மாட்டாங்க. அது சொல்ல இயலாத காரணத்தை ரோசாப்பூ துரை என்றே அவரை குறிப்பிட்டனர். இன்னொரு காரணம் என்னன்னா, அவருடைய சட்டையில எப்பயுமே ஒரு ரோஜாப்பூ கணம் சொல்லுவாராம். அதனால் அவரை வந்து ரோசாப்பூ துரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கும் அவங்க வந்து தங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு ரோசாப்பூ என்று பெயர் வைக்கின்றார்கள். அந்த மாதிரி அதே போன்று 1939 முத்துராமலிங்க தேவர், 33 கோபாலசாமி ரகுநாத ராச்சாலியார் அவர்கள், அவர் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், திருச்சி மாவட்டங்களில் இருந்த இந்த குறிப்பிட்ட இனத்தவர்கள், இப்ப நம்ம பார்த்து வருகின்றோம் அல்லவா, அந்த கள்ளர் இனத்தவர்கள், அவர்களுக்கு 1949 ஆகஸ்ட்ல என்ன செய்தது, இந்த குற்ற பரம்பரை சட்டமானது முழுவதுமாக தள்ளுபடி செய்யப்பட்டது. சரி, சட்டத்தை தள்ளுபடி செய்யாது, ஆனால் இந்த குறிப்பிட்ட இனத்தவர் மீது குற்ற பரம்பரை சார்ந்தவர்கள் என்கின்ற ஒரு முத்திரை குத்திட்டாங்க இல்லையா? அப்ப அதை என்ன செய்தார்கள், அந்த சமூகத்தினர் மீது இருந்த குற்ற பரம்பரை என்ற பெயரிலிருந்து பெயர் மாற்றம் பாருங்களா, குற்ற மரபினர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டவர் என்று அவர்கள் அழைக்கப்பட்டனர். சரிங்களா? அதை வந்து சீர் மரபினர் என்று அழைத்தனர். சரிங்களா? அதே சமயத்துல மாநில அரசுகள், மாநில அரசுகள் என்ன அர்த்தம், இந்தியா முழுவதும் தானே இந்த சட்டம் இருந்தது. அதனால இந்த சட்டத்தை நீக்கியதிலிருந்து 1949 தள்ளுபடி செய்தார்கள். ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மாநில அரசுகளும் என்ன செய்வது, 1960 ஆண்டிலிருந்து இந்த மாதிரியான பெயரில் இருப்பவர்களை, அந்த பட்டியலில் இருப்பவர்களை அனைவரையும் முழுமையாக விடுவித்தன.
சரிங்களா? அதே சமயம் இவங்க வந்து சட்டத்திலிருந்து விடுவித்தாலும் அவங்களுடைய அடையாளங்கள் மாறிவிட்டாலும் இன்றைக்கும் பார்த்தோமானால் அந்த பிரிவில் சில சமூகத்தினர் சீர் மரபினர், அதாவது டி நோட்டிஃபைடு ட்ரைப் என்று அழைக்கப்படுகின்றனர். சரிங்களா? ஆக நம்ம பார்த்து வருகின்ற அந்த ஒரு தலைப்பினுடைய பின்னணி இதுதான்பா. சரிங்களா? இன்றைக்கு அந்த மாதிரி ஏன் வந்து சீர் மரபினர் அப்படிங்கிறதுக்கான சொல்லத்தை தான் இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம். சரி, இதற்காக நம்முடைய தமிழ்நாடு அரசு என்னென்ன முயற்சிகளை செய்து வருகின்றன பாருங்க. தமிழ்நாடு TNT notified tribes அவங்களுக்கான மீட்பு பள்ளிகளை அது அமைத்து வருகின்றது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. என்ன, கல்வியானது இவர்களுடைய சமூக பொருளாதார மாற்றத்தை தரும் என்று அதற்கான முயற்சிகளில் எல்லாம் ஈடுபட்டு வருகிறது. ஏன்னா இப்ப காலம் கடந்து இப்ப 20ஆம் நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டுக்கு வந்து அப்ப அந்த தலைமுறை மாற்றங்கள் நடைபெற்று வருகின்றன. ஆரம்ப காலத்தில் அவர்கள் வந்து ஒரு போர் இதுல படையினராக அவர்கள் வேலை செய்து வந்தார்கள். இந்த மாதிரியான இப்ப தலைமுறை கடந்து வரும்போது அவர்களுக்கு அந்த சமூக பொருளாதார மாற்றம் தேவை என்பதற்காக இந்த முயற்சிகளில் அரசு இறங்குகின்றது. அதனால் சிறு வயது முதலே அந்த மரபினருக்கான குழந்தைகளுடைய சிறு வயது முதலே உடல்நலையில் கவனம் செலுத்துதல், திறன்களை வளர்த்தல், அவர்களுடைய மரபு பரம்பரை பண்பு என்ன அந்த திறன்களை வளர்த்தல், அதே சமயம் வேறு திறன்கள் இருந்தால் அதனை அறிந்து வாய்ப்புகள் கொடுத்து அதன் மூலம் அவர்கள் உயர்வதற்கான வாய்ப்புகளை தருதல், இந்த மாதிரியான முயற்சிகளில் அரசு ஈடுபட்டு வருகிறது. சரிங்களா? அறிவிக்கப்படாத சமூகங்களை சார்ந்த மக்கள், குறிப்பாக பிறமலை கள்ளர்கள் கடுமையாக கல்வியில் பின்தங்கி உள்ளனர். இதனால் அவர்களின் கல்வி அறிவு விகிதம் குறைவாக உள்ளது. கல்வி மேம்பாட்டிற்காக 213 தொடக்க பள்ளிகள், 22 நடுநிலை பள்ளிகள், 22 உயர்நிலை பள்ளிகள் மற்றும் 38 மேல்நிலை பள்ளிகள். ஆக பிரைமரி, அதே சமயத்தில் செகண்டரி ஸ்கூல், ஹை ஸ்கூல், அதே சமயம் ஹையர் செகண்டரி ஸ்கூல், அந்த மாதிரி 295 பள்ளிகள், 24,480 மாணவர்கள் படிக்கின்றார்கள். சரிங்களா? அந்த மாவட்டத்துல மதுரை மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டோமானால் அதனுடைய இணை இயக்குனர் அலுவலக நிர்வாகத்தின் கீழ் செயல்படுகின்ற என்னென்ன பாருங்க, மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் 54 அரசு கள்ளர் மாணவர் மாணவி விடுதிகள், அதில் படிக்கின்றவர்கள் 5522 பேர், அதாவது மாணவ மாணவிகள். 292 தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளின் மாணவர்கள், அது பார்த்தோம்னா 26,736. மேலும் இந்த மாவட்டங்களில் உள்ள அரசு கள்ளர் தொடக்க பள்ளிகளில் மாவட்டத்திற்கு 5 பள்ளிகள் வீதம் 15 அரசு கள்ளர் தொடக்க பள்ளிகளில் ஆங்கில வழி மழலையர் வகுப்புகள் 2011ஆம் ஆண்டு முதல் தொடங்கி நடைபெற்று வருகின்றன.
சரிங்களா? சிறுபான்மையினர் சமூகம் மற்றும் மாநிலத்தின் கலாச்சாரம் மற்றும் நெறிமுறைகளின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதை உணரும் வகையில் நலத்திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்துவதில் அரசு மிகுந்த அக்கறை எடுத்து வருகிறது. சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க கல்வியியல் சார்ந்த பதிவு. சரிங்களா? இந்த இடத்துல அரசு என்பது தனிப்பட்ட அரசினை குறிப்பிட்டு கூறப்படுவதில்லை. சரிங்களா? ஏன்னா வந்து நம்முடைய இந்திய அரசு, மத்திய அரசுடைய என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு மாநிலங்களும் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். நம்ம கடந்த பதிவில் பார்த்தோம். கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வெளிநாடுகளில் அந்த குழந்தைகளின் பெற்றோருக்குத்தான் மிக முக்கியமான பொறுப்பு, அவர்கள் தான் பொறுப்பு என்று பார்த்தோம். ஆனால் நம்முடைய இந்தியாவை பொறுத்தவரை இந்திய அரசு, அதே சமயத்துல மத்திய அரசு தாமும் சரி மாநில அரசுகளும் சரி கல்வியிலே ஒரு மிகுந்த பொறுப்பாக எடுத்து செயல்பட்டு வருகின்றன. சரிங்களா? அதன் அடிப்படையில் இந்த சொல் குறிப்பிடப்படுகிறது. சரிங்களா? சிறுபான்மையினரின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் சிறப்பு கவனம் செலுத்தி அவர்களின் ஒட்டுமொத்த சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. மத மற்றும் மொழி சிறுபான்மையினரின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாப்பதற்காக மாநில அரசால் சிறுபான்மையினர் ஆணையம் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த மாநில சிறுபான்மையினர் ஆணையத்திற்கு முதல் வகுப்பு குழு தகுதி வழங்கப்பட்டுள்ளது. அப்போ பார்த்துக்கோங்க, சிறப்பான செயல்பாடு இருப்பதனால்தான் இந்த ஒரு தகுதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆணையம் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சிறுபான்மையினரின் பிரச்சனைகளை ஆய்வு செய்து உரிய தீர்வு நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பரிந்துரை செய்கிறது. சரிங்களா? இந்த மாவட்டங்களில் பிறமலை கள்ளர், அதாவது மதுரை, தேனி, திண்டுக்கல் சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கான மேம்பாட்டு திட்டங்கள் மதுரையை தலைமை இடமாக கொண்டு இணை இயக்குநரால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த இயக்குனர் வந்து இந்த துறையை சார்ந்தவர். ஆக அந்த துறையை சார்ந்த இணை இயக்குனர் வந்து இதற்கான அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருகின்றார். பள்ளிகளை தரம் உயர்த்துதல், கூடுதல் வகுப்பறைகள், ஆய்வகங்கள், கழிப்பறைகள், ஆய்வக உபகரணங்கள், மின்சாரம், குடிநீர் போன்ற வசதிகளை ஏற்படுத்தி தருதல், காலணி, மடிக்கணினி, பள்ளிப்பை, ஜியாமெட்ரி பாக்ஸ், கிரேயான் மற்றும் அட்லஸ் ஆகியவற்றையும் இந்த அரசு, அதாவது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் கல்லாறு மீட்பு பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு ரொக்க ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது. அப்ப கல்வியில் அவர்கள் சிறந்து வழங்கினால் அவர்களுக்கான இந்த ஊக்கத்தொகை, அப்பதான் அந்த மாணவர்கள் இன்னும் படிக்கணும், இன்னும் சாதிக்கணும் என்று தோன்றும் இல்லைங்களா? அதே போன்று எல்காட் மூலம் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைத்து ஆங்கில மொழியில் பேச்சு பயிற்சி, தொடர்பு கொள்ளும் திறன், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில் ஆகியவற்றையும் வழங்குகிறது.
கப்பலூர், அயனார் குளம், கீரிப்பட்டி, செக்கானூரணி ஆகிய ஊர்களில் உள்ள கள்ளர் உயர்நிலை பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள், விடுதிகள் போன்ற வசதிகள் மேம்படுத்தப்படும். இதற்கான நிதியை ஒதுக்கி பணிகள் நடைபெற்று வருவதாக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வி வழங்கப்படுவதை கருத்தில் கொண்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை, இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை, வனத்துறை போன்ற பல்வேறு துறைகளின் கீழ் செயல்படும் அனைத்து பள்ளிகளும் பள்ளி கல்வித்துறையின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது கொண்டு வரப்படும்ன்ற ஒரு செய்தி இருந்தது, இன்றைக்கு கொண்டு வரப்பட்டு விட்டது. ஏன் அப்படின்னு சொன்னாக்க இதுக்கான கோரிக்கைகளும் இந்த நம்ம முன்ன பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான அந்தந்த இனத்தை சேர்ந்த தலைவர்கள், மூத்த சுதந்திர போராட்ட வீரர்கள் இவங்கெல்லாமும் கேட்டுக்கொண்டாங்க. எல்லாவற்றையும் அப்படியே அனைத்து பள்ளிகளையும் ஒன்னா கொண்டு வரணும், பள்ளி கல்வித்துறை அதற்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதன்படி இன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிகளில் தற்போது பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைத்து பணி பயன்களும் பாதுகாக்கப்படும் என்று அரசு சார்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஆக இது வரைக்கும் பிஇஓ எக்ஸாம்ல கல்வியியலுக்கான பதிவு Kallar Reclamation ட்ரைப்ஸ், அதாவது டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் அவர்களுடைய கல்விக்கான தகவல்கள் என்னென்ன என்று நான் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து பதிவிடுகிறேன். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.